Praise Lord. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். ஆம், இன்றைக்கும் உங்களுக்கு சத்துருக்கள் எழும்பி நிற்கிறார்களா? இச்சகம் பேசுகிறார்களா? விரோதமாய் உங்களை பகைக்கிறார்களா? தவறான காரியங்களை உங்களை குறித்து பரப்புகிறார்களா? அவர்கள் உங்களுக்கு முன்பாக அடங்கி போவார்கள். உங்களுக்கு முன்பாக அடங்கி போகும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி வருகிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் அழிக்கக்கூடிய பட்டயமாக இருக்கிறார். அவைகளிலிருந்து உங்களை பாதுகாக்கிற கேடகமாக இருக்கிறார். ஏனென்று சொன்னால், நீங்கள் ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நீங்கள், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட நீங்கள் பாக்கியவான்களாக இருக்கிறீர்கள். ஆகையினால் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற எல்லா சத்துருக்களும் உங்களுக்கு முன்பாக அடங்கி போவார்கள். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆம்.